ஸோ மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்தையுமே மனசில் வச்சுக்காம பேசக்கூடிய ஆட்கள்.
பிறந்தவர்கள்.
தப்புன்னா தப்புன்னு பேசக்கூடிய தைரியமே இவங்களுக்கு ரன் ஆகும்.
இதெல்லாம்
காரணம், சுக்கிரன் ரெண்டு கூடியவனாக சூரியன் பார்க்கணும், சூரியனாலும் நீங்கள் டெவலப் ஆகணும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்றைக்குமே ஒரு ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு ஒரு காலேஜில் சேர்றான்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீனியர்ஸ் எல்லாம் சேர்ந்து ரேக்கிங் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா, அது எப்படி நீ ஃபஸ்ட் இயரு, நீ எப்படி வரலாம் என்று சொல்லி கையில் ஒரு துப்பாக்கியை தூக்கிட்டு அந்த கிரவுண்டு 4 தடவை ரவுண்ட் அடிக்க சுற்ற விடுறது, அதே மாதிரி இந்த ஜம்ப் பண்ணி குதிக்கிறது, நொண்டிக்கால்லையே சுற்றுறது போன்ற வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அந்த எந்த விதமான ரேக்கிங்குமே இல்லாமல் இந்த ஜோதிடர் யுகத்து சீனியர்கள் என்னை அப்படியே ஏற்றுக்கொண்டமைக்கு நன்றி. அதே மாதிரி மக்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் எந்த விதமான ஒரு ரேக்கிங்கும் இல்லாமல் இந்த புதிய தளத்தில் என்னை சேர்த்து கொண்டமைக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வித்யா மேடம் அவர்களுக்கும் காயும் தம்பி அவர்களுக்கும் என் பெருமார்ந்த கைகூப்பும் வணக்கங்களும். ஸோ ஜோதிடர் யுகத்தில் இவர் என்ன புதுசாக சொல்லி கிழிச்சிட போகிறீங்க சார்? என்ன சார் உலகத்தில் யார் என்ன சொல்ல போகிறா? மின்மினி பூச்சி 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால், 8 கால் பூச்சிக்கு 8 கால் என்பது பழைய பழமொழி. நான் சொல்கிறேன், 8 கால் பூச்சிக்கு 8 கால் இருந்தாலும் அது 8 படிக்கட்டு ஏறத்துக்கு 8 நாள் ஆகும். 10 ரூபா ராக்கி வச்சு 10 வச்சோன்னா பறந்துடும், அவ்வளோதான். இதை நான் சொல்கிற புதிய பழமொழி. வாழ்க்கையில் நல்ல நேரம்னு வந்தால் சல்லுன்னு மேலே போயிடலாம். அந்த நல்ல நேரம்ங்கிறது நமக்கு எப்போ வருங்கிறது தான் கேள்வி. ஸோ அந்த நல்ல நேரம் வருவதற்காக ஜோதிடர் யுகத்தில் பார்க்கிறோம். முருகர் யுகம் பார்த்துருக்கோம், பிள்ளையார் யுகம் பார்த்துருக்கோம், விஷ்ணு யுகம் பார்த்துருக்கோம், சக்தி யுகம் பார்த்துருக்கோம், எல்லாம் பார்த்துருக்கோம். அது என்ன ஜோதிடர் யுகம்? ஜோதிடர்லாம் சேர்ந்து ஒரு யுகத்தை முடிவு செய்தது ஜோதிடர் யுகம் என்று அழைக்கலாம். இந்த ஜோதிடம் எனும் இந்த பேருண்மை நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லித் தருது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான பிறவி பலன்கள் ரகசியங்களை உண்டாக்கி தருகிறது. இப்போது பிறவி பலன்கள்னா என்ன? சரி, சில நீ என்னதான் முடிச்சுட்டு வந்து ஒரு விஷயத்த இன்னொரு விஷயமா ஒத்துக்க ஒத்துக்க ஒத்துக்கன்னு சொன்னாலும் அது அந்த விஷயமா ஆக முடியாது. காரணம் என்னவென்றால் அது அதோட இன்பில்டு. ஒரு சாதாரண ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நீ ஐஃபோன் மாதிரி நடந்துக்க நடந்துக்க நடந்துக்கன்னு ட்ரைனிங் கிளாஸ் எடுத்தாலும் அதால் ஐஃபோன் மாதிரி நடந்துக்க முடியாது. ஐஃபோனோட கேரக்டர் வேறு, அதோட குணாதிசயம் வேறு. அந்த மாதிரி என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, ஜோதிட யுகத்தை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு ராசிக்குமான பிறவி பலன்கள் என்பதை நாம் வரையறுத்திருக்கிறோம். அந்த பிறவி பலன்கள் ஜென்மத்துக்கு மாறாது, புரியுதா? இப்போ மேஷராசிக்காரர்களுக்கான பிறவி பலன்கள் என்ன? மேஷராசிக்காரர்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்ன? வாங்கிட்டு வந்த சாபம் என்ன? இவர்களுக்கு எதெல்லாம் கிடைக்கும் போன்றவைகள் பார்க்கிறோம். ஸோ மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த இவர்கள் எதையுமே மனசில் வச்சுக்காம பேசக்கூடிய ஆட்கள். தப்புன்னா தப்புன்னு பேசக்கூடிய தைரியசாலிகள். ஏன்னா செவ்வான்னா தைரியம்.
அதே மாதிரி ரத்த சம்பந்தப்பட்ட உறவு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அண்ணா, அக்கா, தம்பி போன்றவர்களோட ரொம்ப இணைந்து பழகுவாங்க. காரணம் என்னென்னா செவ்வான்னா உடன் பிறந்தவர்கள். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 2 கூடையவன் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் தனாதிபதி. தனாதிபதி சுக்கிரன் பார்த்து காசு கொடுத்தாதான் உண்டு. அப்போது சுக்கிரனுடைய அம்சங்கள் பெற்ற விஷயங்கள் தான் இவங்களுக்கு பணமே வரப்போகுது. அதாவது டிராவல்ஸ், கார் டிரைவர். பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க பார்த்துருக்கேன் டிரைவிங் தொழிலில் தான் இருப்பாங்க. காரு, அதே மாதிரி வந்து பொட்டிக்கு, ஆடை ஆபரணங்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட கார்னமெண்ட்ஸு, இது எல்லாமே இவங்களுக்கு ரன் ஆகும். காரணம் சுக்கிரன் 2 கூடையவனாக இருக்கிறார். அதே நேரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு 4 கூடையவன் சந்திரன். அம்மா மேலே கொல்ல பிரியம். சந்திரனே 4 கூடையவன், மாத்திருக்காரகன். எல்லாமே அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க காலபுருஷ தத்துவத்தின்படி அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு செட்டாக இருந்தால் அவங்க தான் மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த குண்டக்க மண்டக்க வாத்தியார்கள்லாம் செட் ஆக மாட்டாங்க. பிடி வாத்தியார் தான் கொஞ்ச நேரம் சயின்ஸ் டீச்சரு, சயின்ஸ் டீச்சர் தான் உங்களுக்கு இன்றைக்கி சோசியல் டீச்சரு, இந்த கதைலாம் இல்லை. அந்தந்த வாத்தியார் அவங்கவுங்களுக்கே கிடச்சிருப்பாங்க. அதுதான் இவங்க செஞ்ச பெரிய பிளெஸ்ஸிங். அப்போ 4 குடையவன் என்பது மாத்திருக்காரகன் என்பதால் மாத்திருக்காரகன் சந்திரனே இவங்களுக்கு 4 குடையவனாக இருக்கிறான். அப்போ 4 குடையவனாக இருக்கும்போது என்ன ஆகிறது என்றால் அம்மாவிடம் அளவு கடந்த பாசம் போன்றவை ஏற்படுகிறது. 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி என்பதால் லாட்ஜிங்கு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, உணவு கடை, சாப்பாட்டு கடை, ரெஸ்டாரண்ட்டு, இதெல்லாம் இவர்களுடைய தொழிலாகிறது. அடுத்து 5 குடி சூரியன். சூரியன் என்பவன் இறைவன், சூரியன் என்பவர் இறை சக்தி, சூரியன் என்பவர் பிரஜாபதி, சிவன், எல்லாமே 5 கூடியவன். அந்த 5 கூடியவனாக சூரியன் இருப்பதால் அவருடைய முழு அனுகிரகம் இவர்களுக்கு கிடைப்பதால் சூரியனைப் போல பிரகாசமும் வெளிச்சமும் ஒளியும் பொருந்தியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். 6 கூடியவன் புதன். புதன் உடம்புல பிரச்சனை இருக்கிறதுனால உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள் குள்ளமாக இருப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் 6 கூடியவன் புதன் என்பதால் இரட்டை பாஷை பேசுபவர்களாக இருப்பார்கள். மேஷராசிக்காரர்கள் 6 கூடியவனாக புதன் வைத்திருப்பதால் இரட்டை மனசு கொண்டவங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி ஒன்று டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டுக்கலாம், இல்லை இன்றைக்கி ஒரு நாள் அப்படியே மேனேஜ் பண்ணலாம். இந்த மாதிரியான டியூயல் குணங்கள் கொண்டவர்களாக மேஷராசிக்காரர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக 7 கூடியவன் சுக்கிரன். சுக்கிரனே 7 கூடியவனாக இருப்பதால் இவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான மனைவி, அன்பான அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. அதுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. அழகான மனைவி வச்சே ஓட்ட முடியல, அன்பான துணைவி வச்சு வேற ஓட்டுறாராம். அப்போது இணையான இணைவி புதுசாக கண்டுபிடிங்க. மனைவி, துணைவி, அடுத்து இணைவி. நீ கண்டுபிடிப்பீங்க சார். ஏன்னா 7ல் சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக கண்டுபிடிப்பீங்க. அடுத்து 8 குடையவனாகவும் செவ்வாய் இருப்பதால் ரொம்ப அதிதைரியமாக உடம்பை பார்த்துக்கிறது, உடல்நிலை மேனேஜ் பண்ணுறதுலாம் இருக்கும். 9ஆம் இடத்துல குரு இருக்கார். குரு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாக்கியம். குரு எப்பயுமே 5, 7, 9 பார்த்தாலே புண்ணியம். 9ஆம் வீட்டிலேயே ஜென்ரலாகவே 9 குடையவனாகவே இருப்பது வந்து நிறைய அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய விஷயம். 10, 11 கூடியவர் மட்டும் சனி.
இது ஒன்று தான் பிரச்சனை. இவ்வளவும் பண்ணார், ஆனால் மாப்பிள்ளை வேலைக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு வேலையில் உருப்படியாக இருக்க மாட்டாங்க. இங்கே இருப்பாங்க, ரிசைன் பண்ணிவிட்டு வேறு வேலைக்கு போவாங்க, அங்கே ரிசைன் பண்ணிவிட்டு வேறு வேலைக்கு போவாங்க. அந்த மேனேஜர் கோச்சுப்பார், இவர் கோச்சுப்பார், இவரால் பிரச்சனை அவரால் பிரச்சனை போன்றவைகள்லாம் ஏற்படும். 10, 11 கூடிய சந்த சனி வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, அது கெடுதலை மட்டுமே செய்பவனாக இருக்கிறான். 12 கூடியவர் குருவாக இருக்கிறார். குரு 12 கூடியவருங்கிறதுனால உங்களுடைய அதாவது இந்த ஆன்மீக வாழ்க்கையை குரு பகவான் பார்த்து கொள்கிறார். ஆக இத்தனை நல்ல விஷயம் மேஷராசிக்காரர்களுக்கு நடக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கான பாதகாதிபதி சனி என்பதால் பெரும்பாலும் கால் சம்பந்தப்பட்ட வியாதிகள்லேயே அடிபடும். கால் அடிபடுறது, கால் வலிக்கிறது, அதெல்லாம் ஏற்படும். போன் கிராக்கு, கால்லேயே பட்ட கால்லேயே படும், கெட்ட குடியே கெடும்பாங்க. அது மாதிரி கால்லேயே தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளில் காலில் வர்றது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து 1 hour கழித்து ஒவ்வொரு நாளும் வந்து மூடு மாறிட்டே இருக்கும். இந்த 12 கூடையவன் குரு என்பதால் திடீர்னு அன்னதானம் பண்ணணும்னு தோணும், திடீர்னு மக்கள்கிட்டருந்து பணத்தெல்லாம் வாங்கிக்கணும்னு தோணும், திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்படி சம்பாதிச்சா என்ன, சம்பாதிச்சு பெரிய ஆளாகணும்னு தோணும். ஸோ அது மாதிரி மாறுபட்ட மனநிலை உடையவர்கள்னால் அது நீங்கள் தான். இந்த ஜனன ஜாதகத்தில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு எது வந்து தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா lathe, machine, CMC, VMC, job work இதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் தொழில் கிடையாது. உங்களுக்கான சரியான தொழில் என்ன அப்படின்னா சோலாரு, மின்சார அடுப்பு, சூரிய வெளிச்சத்தால் இயங்கக்கூடிய பல்புகள், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சப்பாத்தி, கோதுமை, சூரியன் பார்க்கணும், சூரியனால நீங்கள் டெவலப் ஆகணும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். மேஷராசிக்காரர்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பா அம்மாலாம் இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கிரமாக கல்யாணமும் ஆகிடும். ஸோ கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்களும் செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.